கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நாம் தேவனுக்காக வல்லமையாக ஊழியம் செய்த மிஸ்ஸஸ் வயலட் ஆரோன் அம்மையார் அவர்களின் ஆச்சரியமான பிறப்பை குறித்து பார்ப்போம். அம்மையார் அவர்களது பெற்றோர் ஒரு ஆச்சரியமான குடும்பமாக இருந்தபடியால் தாங்கள் வணங்கும் தெய்வங்களிடம் தங்களுக்கு இப்பொழுது இருக்கிற பத்து பிள்ளைகள் போதும், இனி எங்களுக்கு குழந்தை வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டார்களாம். ஆனால் மறு மாதத்தில் அவர்களுக்கு ஒரு பிள்ளை அவதரித்ததாம். அதனால் அவர்களது தாயாருக்கு மிகுந்த மனவெறுப்பு உண்டாகி தான் மரித்தாலும் சரி பிள்ளை அழிந்தாலும் சரி என்று நினைத்து கற்பகனி அழை அழிப்பதற்கு பலவித கை மருந்துகளை செய்து சாப்பிட்டார்களாம். ஆனால் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே தம்முடைய கனமான ஊழியத்திற்கென்று தேவன் அவர்களை முன்குறித்து அறிந்திருந்தபடியால் கருவை அழிக்க முடியாமலே போய்விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி தங்களது பெற்றோருக்கு பதினோராவது பிள்ளையாக ஆச்சரியமாய் பிறந்தார். அவர்கள் வாழ்க்கை சாட்சியை தொடர்ந்து வரும் பதிவுகளில் பார்ப்போம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.